Rajan De Vijayan வணக்கம் மற்றும் நன்றிகள் பல. IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகி ஒரு சில மேட்சஸ் நடந்து முடிஞ்சிருக்கலாம். அப்படி நடந்து முடிஞ்ச மேட்சஸ்ல நம்ம முஸ்தபிசுர் ரகுமான் அவர்கள் ஒரு சில மேஜிக்கை பண்ணியிருக்கலாம். அனுஜ் ராவத், தினேஷ் கார்த்திக் காம்போ அதை லைட்டாக சரி பண்ணியிருக்கலாம். சாம் கரன் மற்றும் லயம் லவிங்ஸ்டோன் போன்ற English players Punjab Kings owner Preity ஜிந்தாவை சிரிக்கவும் கூட வச்சிருக்கலாம். கூடவே நம்ம ரசில் த மசில் ரே ரஸ் அவர்கள் எஸ்ஆர்எச் பவுலர்ஸை பொளந்து கட்டியிருக்கலாம். இதிலிருந்து நம்ம தமிழ் குடிமகன் நடராஜன் அவர்கள் மட்டும் எஸ்கேப் ஆகியிருக்கலாம். அவ்வளோ ஏன் நம்ம ஹென்ரிச் கிளாசன் அவர்கள் தன்னோட மான்ஸ்டரஸ் பேட்டிங் மூலமா காவியா மாறனை கொண்டாட வச்சு கடைசியில கண் கலங்க வச்சிருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான IPL இன்னில இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு தான் mighty Mumbai Indians mighty Mumbai Indians தன்னோட முதல் மேட்ச் விளையாட போறாங்க. பட் போன வருஷம் நான் Mumbai Indians ஐ பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்க்கறதுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் ஃபேனாக இருந்த காரணத்தினால Mumbai Indians ஃபேனாக மாறி, Mumbai Indians ஃபேனாக இருந்ததுனால Rohit Sharma ஃபேனாக மாறி, இப்போ Rohit Sharma வோட டையார்டு ஃபேனாக இருக்கிற காரணத்தினால என்னால் இந்த வருஷம் Mumbai Indians ஐ முழு மனசோட சப்போர்ட் பண்ண முடியல. Only because of only one reason. இங்கே என்னன்னா நாம் எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கோம். அதனால் ஆப்வியஸாகவே சிஎஸ்கே ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, கூடவே ஆர்சிபி ஃபேன்ஸ் கூட இருப்பாங்க. இவங்க எல்லாரும் எம்ஐயை பற்றி பல விமர்சனங்களை முன்வைப்பாங்க. ஆனால் போன வருஷம் வரைக்கும் அவங்க என்ன பாயிண்ட்டை முன் வச்சு பேசினாலும் அந்த பாயிண்ட்டுக்கு என்னால் கவுண்டர் பாயிண்ட் பேச முடிஞ்சிருக்கும். பட் இந்த வருஷம் என்னால் அப்படி கவுண்டர் பாயிண்ட்டே பேச முடியல. அதுக்கு காரணமும் ஒரே ஒரு டிசிஷன் மட்டும்தான். ஏன்னா பார்க்குற எல்லாரும் நம்மளை ட்ரால் பண்ணால் கூட அதை ஒரு மாதிரி சமாளிச்சிடலாம். ஆனால் பார்க்குற எல்லாரும் என்ன சிவாஜி இது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சென்டிமெண்ட்டாக பேசி ஏற்கனவே ஃபீலிங்கில் இருக்க என் போன்ற நபர்களை மேலும் மேலும் ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. இது Mumbai Indians மேலே இருக்க விருப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்து கோவத்தை பல மடங்கு அதிகரிச்சுட்டே இருக்கு. மேலும் நான் ஏற்கனவே பல முறை பதிவு பண்ண மாதிரி இந்த டிசிஷனை எமோஷனல் வைஸ் பார்க்காம கிரிக்கெட் வைஸ் பார்க்கலாம்னு யோசிக்கும் போதெல்லாம் இவங்க அதை எதையாவது பண்ணி தடுத்துடுறாங்க. இதே மாதிரி தான் மார்க் பவுச்சர், Hardik Pandya ரெண்டு பேரும் ப்ரெஸ் மீட்ல போய் பண்ண வேலை அமைஞ்சிருந்தது. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிறகும் கூட என்னோட ஆசை என்னவா இருக்குன்னு கேட்டால், இன்னைக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்தினால Hardik Pandya மேட்ச் விளையாட முடியாமல் போய் டாஸுக்கு மீண்டும் ஒரு முறை எம்ஐ கேப்டனா Rohit Sharma வந்துடுவார்ன்ற பகல் கனவு எனக்கு பல நாட்களாக வந்துட்டே தான் இருக்கு. பட் அது நடக்க போறது இல்லைன்ற ரியாலிட்டி எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அடுத்த வருஷம் IPL மெகா ஆக்ஷன் வரப்போகுது. That means Rohit Sharma Mumbai இந்தியன்ஸுக்காக விளையாட போற கடைசி IPL சீசன் இதுவாக கூட இருக்கலாம். இந்த சீசன்ல Rohit Sharma வை எல்லா மேட்சஸும் விளையாட வைப்பாங்களா, இல்லை இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்ணுவாங்களா, இல்லை பெஞ்சிலேயே கூட ஒரு சில மேட்சஸ் உட்கார வச்சிருவாங்களான்னு சொல்லி எல்லாத்துக்குமே இப்போ நான் ப்ரிப்பேராக தான் இருக்கேன். பட் ஒருவேளை Rohit Sharma வுக்கு எல்லா மேட்சஸ் விளையாட வாய்ப்பு கிடைச்சா அவர் ப்ரூவ் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அது அவரோட பேட்டிங் பிரில்லியன்ஸை தான். ஸோ மறுபடியும் ஒரு முறை நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, செட் பேக்குன்ற நெருப்பில் ஒவ்வொரு முறை எரியும் போதும் புதுசாக பிறக்கிறதோட மட்டும் இல்லாமல் பெருசாக ஜெயிக்கிறது தான் இவரோட வழக்கமே. அந்த வகையில் Mumbai Indians உக்காக அஞ்சு டைட்டில் வின் பண்ணி கொடுத்த நம்ம Rohit Sharma மீண்டு வருவார். கேப்டன் Rohit Sharma வாக மீண்டும் வருவார். தன்னோட சிக்ஸ்த் IPL டைட்டிலை சிக்ஸராக ஜெயிப்பார். நாம் அனைவரும் சந்தோஷப்படும் வர்ணம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை இது RaDeVi ReVieW. நான் Rajen De Vijay. நன்றிகள் பல மற்றும் வணக்கம்.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.